இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழில் குடும்ப மோதலை தடுக்க சென்ற இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. கொழும்பில் நேற்று இரவு மூடப்பட்டுள்ள பல முக்கிய வீதிகள், வெளியான அறிவிப்பு. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் தீவிரமடையும் வரிச்சண்டை. அவசரமாக தரையிறக்கப்பட்ட ஸ்கொட்லாந்து விமானம், அவதியுற்ற பயணிகள். அமெரிக்காவில் பல்கலைக்கழகம் அருகில் துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. குடும்பத்தில் ஏற்பட்ட மோதலை தடுக்க சென்ற இளைஞன் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய வரதராசா நியூட்சன் எனும் இளைஞனே உயிரிழந்துள்ளார். கடந்த இரண்டாம் திகதி இளைஞனின் தந்தைக்கும் இளைஞனின் அக்காவின் கணவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அதனை அவதானித்த இளைஞன் இருவருக்கும் இடையிலான மோதலை தடுக்க முற்பட்ட வேளை அக்காவின் கணவரின் கத்திக்குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்த இளைஞனை அங்கிருந்து மீட்டு சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் போலீசார் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டவரை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. கொழும்பில் பல முக்கிய வீதிகள் நேற்று இரவு மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவவினால் விசேட அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அசம்பாவிதங்களை தடுக்கும் நோக்கில் இவ்வாறு பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு பிரேக்புரூக் பிளேஸ் பொரல்லை சுற்றுவட்டத்தில் இருந்து தும்முல்ல சந்தி பௌத்தலோக மாவத்தை சர் லேஸ்டர் ஜேம்ஸ் சுற்றுவட்டம் முதல் ரொடுண்டா சுற்றுவட்டம் வரையான வீதி மூடப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு பிரதேசத்தில் விழுந்த மரங்கள் பல ஆபத்தான நிலையில் இருப்பதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நூற்றுக்கணக்கான பொருட்களுக்கு மீண்டும் வரி விதிக்கும் உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் விடுத்துள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் இதனை அறிவித்துள்ளது. இதன்படி சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வரி சலுகைக்குரிய நானூறு பொருட்களில் இருநூற்று ஐம்பது பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட உள்ளது. ஏற்கனவே சீனா அமெரிக்கா மத்தியிலான வர்த்தகத்தில் அதிகப்படியான பிரச்சினைகளும் கருத்து வேறுபாடுகளும் நிலவி வருகின்றன.
இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்தில் இரண்டு நாடுகளும் அடுத்தடுத்து வரி விதிப்பை விதித்து தமக்கிடையே வர்த்தக போரை தீவிரப்படுத்தியுள்ளன. அமெரிக்காவின் தேர்தலுக்கு முன்னர் தமது நிலைப்பாட்டை உலக நாடுகளும் தனது நட்பு நாடுகளுக்கும் காட்டுவதற்காக அமெரிக்கா சீனாவின் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையிலேயே தற்போது அமெரிக்கா சீனாவுக்கு எதிராக வரி விதிப்பை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து சீனாவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஸ்கொட்லாந்தின் கிளாஸ்கோவில் இருந்து துருக்கிக்கு புறப்பட்ட பயணிகள் விமானம் புறப்பட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் மற்றுமொரு விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் குடிபோதையில் இருந்துள்ளதுடன் தனது மதுபான போத்தலை விமான பணியாளர்களிடம் ஒப்படைக்க மறுத்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் அந்த இடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் நியூ கேசில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் திட்டமிடப்படாத வகையில் விமானத்தை தரையிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் விமானம் தரையிறக்கப்பட்டதும் போலீஸ் அதிகாரிகள் குறித்த பயணியை விமானத்தில் இருந்து வெளியேற்றியுள்ளனர். எனினும் இந்த சம்பவம் காரணமாக நூற்றுக்கணக்கான பயணிகள் விரக்தி அடைந்துள்ளதுடன் விமானம் திட்டமிட்டதை விட ஐந்து மணி நேரத்திற்கு பின்னரே உரிய இடத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் பிராங்க்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு அருகில் துப்பாக்கிச் சூடு ஒன்று இடம்பெற்றுள்ள நிலையில் இருவர் பலியாகியுள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் பார்மோடன் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள டேவிட்சன் அவென்யூவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் முப்பத்து ஆறு வயதுடைய ஆணொருவரும் நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருவர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கருப்பு உடை அணிந்திருந்த இரண்டு மர்ம நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இவர்கள் இருவரை தேடும் பணியை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். பல்கலைக்கழகத்தின் அருகில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவுகின்றது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.